எந்த விதமான ரெஸ்லிங் செய்திகளையும் மிஸ் பண்ணாமல் இருக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நடந்த SmackDown இல் பார்த்தீங்கன்னா ஜேக்கப் ஃபாட்டு மற்றும் பிரான்சன் ரீட் இருவரும் சேர்ந்து ரோமன் ரெயின்ஸை அட்டாக் பண்ணுற சீனை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதில் ரோமன் ரெயின்ஸுக்கு ஹெல்ப் பண்ணதுக்கு இன்னும் ஒருத்தர் தேவை. வார் கேமில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக செத் ரோலின்ஸ் தான் அஞ்சாவது ஆளாக வரப்போகிறாரு அப்படிங்கிறது ஓரளவுக்கு கணிச்சாச்சு. இப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் டபிள்யூடபிள்யூஇ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இன்னொரு ஷாக்கிங்கான ஒரு விஷயத்த பண்ணியிருப்பாங்க. அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம செத் ரோலின்ஸோடைய செக்மெண்ட்டில் ரோமன் ரெயின்ஸோடைய செக்மெண்ட். Roman Reigns பார்த்தீங்கன்னா பேக் ஸ்டேஜில் சரி நமக்கு ஒரு அஞ்சாவது ஆள் தேவை கூப்பிடுவோன்னு சொல்லிட்டு எடுத்திருப்பார். நான் கூட என்ன நினச்சேன் தெரியுமா, மொபைலில் ஐஃபோன் தானே அண்ணாத்த வச்சுருப்பாரு, கால் மீ செத் ரோலின்ஸ் அல்லாட்டு கால் மீ பிரதர் அப்படின்னு சொல்லுவார்னு நினச்சேன். பட் ஆனால் Roman Reigns சொன்னது என்ன தெரியுமா, கால் மீ பால் ஹேமன். சரி, பால் ஹேமன் திருப்பி வரப்போறாரு, பயங்கரமான சம்பவம்லாம் இருக்க போகுது, இதுக்கப்புறம் சம்பவங்கள்லாம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்த்தோம். அப்படிப்பட்ட சுச்சுவேஷனில் ஒரு மிகப்பெரிய நியூஸ் வந்திருக்குது. அதாவது பால் ஹேமன் ரோமன் ரெயின்ஸுக்கு கால் பண்ணும்போது இந்த மொபைல் இந்த நம்பர் உபயோகத்தில் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கோம். பால் ஹேமனுக்கு மொபைல் உபயோகத்தில் இல்லை அப்படிங்கிறத நான் கேட்ட உடனே Roman Reigns பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷாக் ஆயிடுவார். ஒரு நிமிஷத்தில் அந்த செல்ஃபோனை கீழே போட்டு என்னடா நடக்குது இங்கே அப்படிங்கிற மாதிரி பார்த்துருப்பாரு. உண்மையிலே அது வேறு லெவலில் இருந்தது. ஸோ இவ்வளோ நாள் பார்த்தீங்கன்னா நம்ம சோலோ சிக்காவுடைய டேனிங்கை தான் பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இதுக்கப்புறமா பால் ஹேமனுடைய டேனிங்கை பார்க்க போகிறோம். பால் ஹேமன் எந்த பக்கம் போக போகிறாரு அப்படிங்கிறத வச்சு பிளட் லைன் ஸ்டோரி மூவ் ஆக போகுது. டோட்டலி இதுக்கப்புறமா நடக்க போகிற பிளட் லைன் ஸ்டோரி எல்லாமே பார்த்தீங்கன்னா கூஸ்பமாக இருக்க போகுது. நீங்கள் சொல்லுங்கள், பால் ஹேமனுடைய மொபைல் not reachable, Roman ரெயின்ஸுக்கு நம்பருக்கு பதிலாக அவர் வேற ஒரு நம்பரை மாற்றிட்டார் பால் ஹேமன். பால் ஹேமனுடைய புது நம்பர் நம்ம ரோமனுக்கு தெரியல. மேபி இது யாருடைய வேலையாக இருக்கும்? ராக்கோட வேலையாக இருக்குமா, அல்லது சோலோ சிக்காவுடைய வேலையாக இருக்குமா, அல்லது வேறு என்னவா இருக்கும் அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கடைசியில் ரோமன் ரெயின்ஸையே சிந்திக்க வச்சுட்டீங்களாடா.